நம்ம இன்னைக்கு எந்த கட்சி பற்றி பார்க்க போறோம்னா TVK. இதை பற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, இது அரசியலில் எவ்வளோ ஒரு விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம இன்னைக்கு முழுக்க முழுக்க இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடந்த விவகாரம் பற்றி சிபிஐ வந்து அவங்களோட விசாரணையை இன்னும் இன்டென்ஸாக கொண்டு போயிட்டுருக்காங்க. சம்பவம் நடந்துச்சு இல்லைங்களா, அதில் வந்து இந்த காயமடைஞ்சு மருத்துவமனையில் அட்மிட் ஆகி அவங்க வந்து திரும்ப இப்போ வீடு திரும்பியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள ஒரு 4 பேரை கூப்பிட்டு இந்த சிபிஐ வந்து விசாரிச்சிருக்காங்க. வந்து அவங்க கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுமாரி கடந்த 2 நாளில் மட்டும் 11 பேர்கிட்ட விசாரணையை நடத்தியிருக்காங்கங்க சிபிஐ. ஒரு ஆள் கூட விடாமல் எல்லாரையும் விசாரித்து அதில் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் நடக்காமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். ஒரு பெரிய இது ஒன்று உருவாகியிருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் பெரிய கட்சி பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க, உங்களால் ஒரு 40 தொகுதியில் வந்து வேட்பாளர் வந்து நிறுத்த முடியுமா? ஃபஸ்ட்டு அதை பற்றி யோசிங்க. 234 தொகுதியில் உங்களால் எப்படி வந்து வேட்பாளர் நிற்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனங்கள் போயிட்டு இருந்தது இல்லைங்களா. போயிட்டு இருக்கிறது இடையில வந்து அவங்க வந்து ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்காங்கங்க. அவங்க வந்து வேட்பாளர்கள் யார் யாருன்னு அறிவிக்க போகிறாங்களாம். இதுக்கிடையில வந்து விஜய் அவர்கள் நேர்காணல் வந்து நடத்த போகிறாராங்க. தேச வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க இல்லைங்களா, அதில் பெரும்பாலும் படித்த பட்டதாரிகள் லிஸ்ட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதில் வந்து விஜய் அவர்கள் வந்து நேற்று ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நடத்த போகிறாருங்களாம் அந்த வேட்பாளர்கள் கூட. வேட்பாளராக இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு தகுதி தாங்க இவங்க வந்து எதிர்பார்க்குறாங்களாமா. ஒன்று வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு அதாவது அந்த ஒரு நபருக்கு அவங்க ஊரில் எவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படின்னும், அவர் களப்பணியில் வந்து இறங்கி இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும், இது ரெண்டையும் அடிப்படையாக வச்சு வந்து ஆள் நியமனம் பண்ணுறாங்களாங்க. அதில் ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருக்கணுமாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வேட்பாளர்கள் யார் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் வந்து ரெடி ஆகுமாங்க. இப்போதைக்கு இதுதான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. உத்தேச பட்டியலுங்கிறது இது வரைக்கும் வேறு எந்த கட்சியும் ரெடி பண்ணல. இப்போ TVK தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, TVK வந்து இந்த தேர்தலை எவ்வளோ சின்சியராக பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பீகார் எலெக்ஷன் இப்போ நடந்தது இல்லைங்களா, அதில் பிரசாந்த் கிஷோர் வந்து கடைசி வரைக்கும் நிற்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் நான் நிற்கலப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய் அவர்களும் இந்த கட்சியில் நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுவாருன்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் இந்த உத்தேச பட்டியல் வரைக்கும் ரெடி பண்ணுறாரு. TVK பொதுச் செயலாளர் அருண்ராஜ் அவர்கள் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கரூரில் 41 பேர் இறந்ததுக்கு அப்புறமும் விஜய் மீதான அன்பு வந்து குறையல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் TVK சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் மீதான அன்பு வந்து இன்னும் குறையல, இன்னும் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு TVK சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா அவரோட இமேஜ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட கருத்து என்ன அப்படின்னா மக்களாகிய நீங்கள் தான் வந்து சொல்லணும்.
கட்சி வந்தாலும் நாங்கள் வந்து அரவணைக்கிறோம், எந்த கட்சி வேணாலும் எங்களோட வந்து கூட்டணிக்கு வரலாம், ஆனால் எந்த கட்சி வந்தாலும் ஆட்சி வந்து நாங்கள் தான் புரிவோம் அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த கட்சிக்கு வேணாலும் வாங்க, நாங்கள் அரவணைப்போம், ஆனால் வந்து தவெக தலைமையில தான் ஆட்சி நடக்கும், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரெண்டு கட்சியை தவிர எந்த கட்சி வேணாலும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் எந்தெந்த கட்சி சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிஎம்கே, அதுக்கப்புறம் பாஜக, இந்த ரெண்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சி வந்தாலும் நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் இதில் மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏடிஎம்கே வந்து பாஜகவோட சேர்ந்து நின்னா வந்து அவங்களோட கூட்டணி வைக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாரு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சம்மந்தமாக பிஜேபி நயினார் இருக்காரு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்போது அவர் சொல்லுவாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் போய் எந்த கட்சி கூடயும் சேரலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி தவெக ஒன்றும் சாதாரண கட்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவங்க வந்து இதில் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு உண்டான மரியாதை அவங்க கொடுக்கணும் இல்லைங்களா, அதனால சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணத்தை வச்சு ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஆதரவு நினைக்கிறாரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கூட்டத்தை கூட்டிட்டா மட்டும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சினா அது தவெக தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாஜக உலகத்திலேயே ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சி பெரிய வார்த்தைகளை பேசணுமா என்பதை அங்கேயே முடிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கு இல்லைங்களா, SIR சார்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் இப்போ ட்ரெண்டிங்காக நியூஸ் போயிட்டுருக்கு இல்லைங்களா. இதை எதிர்த்து தவெக ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்களாங்க. அது எப்போன்னு பார்த்தோம்னா நவம்பர் 16ஆம் தேதி எல்லா தலைமையகங்கள்லையும் நடக்க போகுதுன்னு வந்து சொல்லி தாவேக்காலேருந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வர 16ஆம் தேதி எல்லா நியூஸ் சேனல்லையும் தாவேக்காவுடைய ஆர்ப்பாட்டம் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் வந்து நினைக்கிறேன். அண்டு தமிழிசை இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து SIR இந்த சார் இருக்கு இல்லைங்களா, இது தேவை அப்படி என்ற புத்தகம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழிசை அவர்கள் வந்து இது வந்து டிஎம்கேவுக்கு தான் வந்து பிடிக்கல, இந்த சீர்திருத்தம் பண்ணுறது பிடிக்கல, சீர்திருத்தம் பண்ணுறது பிடிக்கலன்னு பிடிக்கல. ஆனால் விஜய் கட்சி வந்து புதுசாக வந்த கட்சி, இவங்க ஏன் வந்து இதை எதிர்த்து போராடுறாங்க? இந்த மாதிரி சிறப்பு தீவிர திருத்தம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இவங்களுக்கு தான் அது சாகசமாக அமையும் அப்படின்னு சொல்லி தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதோடைய கருத்து என்னன்ட்டு போக போக பார்த்தா தான் தெரியும். பக்கம் இருக்க டீ பவர் சோர்ஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, காங்கிரஸ் வந்து இப்போ பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் வந்துருச்சுங்களா, அதில் வந்து காங்கிரஸ்க்கு வந்து பார்க்கும்போது இவங்க டிஎம்கேலேருந்து போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எலெக்ஷனில் வந்து போயிட்டு இந்த SIR சீர்திருத்தத்துக்கு எதிர்த்து போராடி இருக்காங்க.
அவங்க போன சைட்லேருந்து என்ன அப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு ஓட்டு கூட வந்து வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, காங்கிரஸில் வந்து இப்போ ரெண்டு நிலைப்பாடாக இருக்குங்க. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே கூட வந்து பயணிச்சிடலாம், ஒரு பாதி டிஎம்கே கூட இருக்கலாம், இன்னொரு பாதி TVK கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ தமிழ்நாடு எலெக்ஷன் நம்ம மட்டும் வச்சு இதை வந்து சொல்லலை, தமிழ்நாடு எலெக்ஷனும் இருக்குது, அப்புறம் கேரளா எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கப்புறம் புதுச்சேரியில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ TVK வந்து நமக்காக வந்து எலெக்ஷனில் ஓட்டு கேட்டார் அப்படின்னா நம்ம வந்து அந்த வாக் பேங்க் வந்து இது பண்ணி ஃபில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் கருத்து கணிப்பு போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே சைட்லேருந்து ராகுல் காந்தி வந்து நல்லா பேசினார், அவங்க வந்து எங்கே போனாலும் என்னை வந்து அந்த அதாவது ரொம்ப இவர் வந்து எந்த ஈடுபாடாக இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. காங்கிரஸ் வந்து இங்கே வந்து நிறைய சீட்டு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஎம்கே சைட்லேருந்து பார்த்தோம்னா ஒரு 25 சீட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க காங்கிரஸில். இல்லை நீங்கள் ஒரு 40 சீட் தான் கொடுக்கணும், இல்லை நாங்கள் TVK side போகிறோன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்களுக்கு சீட்டு எண்ணிக்கை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையும் வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நயினார் அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லைங்களா ஏற்கனவே, அரசியலை பொறுத்த வரைக்கும் யாரும் நண்பனும் அல்ல யாரும் எதிரி அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. அது இங்கே யோசிக்கிற மாதிரி இருக்குங்க. பார்த்தா தான் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் எத்தனை மாறுதல்களை நம்ம பார்க்க போகிறோங்கிறது நமக்கு தெரிய வருங்க. பார்ப்போம். அப்புறம் இந்த TVK சார்பில் கோவை புறநகர பகுதி கிழக்கு மாவட்ட சார்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உணவு, இந்த பெட்ஷீட்லாம் வந்து TVK சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. கட்சியாக இருந்தாலும் நல்லது பண்ணால் அதை பாராட்டி ஆகணுங்க. அந்த வகையில் தான் இந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கப்படுது இருக்குங்க. சேப்பாக்கத்தில் வந்து பார்த்தோன்னா டெய்லி காலையில் வந்து சாப்பாடு தராங்க. இது நான் 141வது நாளாக கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து டெய்லி வந்து TVK சைட்லேருந்து உணவு கொடுத்துட்ருக்காங்க. பக்கம் இருக்க அஜித் அவர்கள் இருக்காரு இல்லைங்களா, அவர் சினிமாவை விட ரேசிங்கில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பண்ணி என்னப்பா கார் ரேசிங் பண்ணதுக்கு வந்து யாருமே ஸ்பான்சர்ஸே வரலையேன்னு நினச்சிட்டு இருந்துடுறீங்களா? ஆமாங்க, ஸ்பான்சர் வந்துட்டாங்க. ரிலையன்ஸ் CAMPA குளிர்பான நிறுவனம் இருக்கு இல்லைங்க, அது வந்து இவரோட ஒப்பந்தமாயிருக்குங்க. இல்லைங்க, ரிலையன்ஸ் குரூப்பே வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் அதிகாரப்பூர்வமாக அவங்களோட இதுலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அஜித்தோட ரேசிங் அணியினோட எனர்ஜி பார்ட்னராக ஒப்பந்தம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அதோட இந்தியாவுடைய நம்பிக்கைக்குரிய அணிகளில் தான் வந்து ஒன்றான இந்த ரிலையன்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க.